எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சின்ன டிப்ஸு தாங்க சொல்ல போகிறேன். என்ன டிப்ஸுனா, இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கையெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி எடுத்து பண்ணலாங்க. ஸ்லீவ் வந்து நம்ம வந்து ஹாம் கோல் வந்து குடஞ்சி கை வந்து குடஞ்சி வெட்டுவலாங்க. அது வந்து ரெண்டு கைக்கும் ஒரே நேர்கோட்டில் வரணுங்க. இப்போ நான் வந்து ப்ளவுஸு திருப்பி திருப்பி போடுறேன் பாரு. எந்த பக்கம் திருப்பி போட்டாலும் இப்போது துணி வந்து மேல் பக்கங்கிறது ரெண்டு பக்கம் மேல் பக்கமே வந்து அந்த கை நம்ம குடஞ்சி வெட்டுவோம்ல, அது ரெண்டும் சேமாக ஜாயிண்ட் ஆகணுங்க. அங்கே பாருங்கள், அதே வந்து லைனிங் லைனிங் ஒன்று சேர்த்து பார்த்தா கூட ரெண்டு கையும் ரெண்டு கை துணியும் அந்த நம்ம அந்த குய் வெட்டிக்கிறோம் பாருங்க, கை குய், அது வந்து கரெக்டாக வரணுங்க. அதேமாரி ப்ளவுஸில் ஜாயின் பண்ண சொல்லுவோம், கை குய் நம்ம கட் பண்ணி எடுத்துருப்பலாங்க, அது வந்து முன் சைடு வரணுங்க. அதை பார்த்து எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கணுங்க. ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து தையல் போட்டுனே போனால் போதும். கை துணியும் ரொம்ப இஸ்து தைக்கக்கூடாது, உடல் துணியும் ரொம்ப இஸ்து தைக்கக்கூடாதுங்க. ரெண்டும் சாஃப்டாக கையில் பிடிச்சிக்கினா போதுங்க. ரெண்டு தையல் போடணுங்க. கைக்கு எப்பயும் ரெண்டு தையல் போடுங்க. ஒரு தையல் போட்டுனா சட்டுன்னு பிரிஞ்சு வந்துடுங்க. இந்தமாரி டிப்ஸு நிறைய எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்து நிறைய ஆதரவு கொடுங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா துணி வந்து மாட்டிக்கும். பார்த்து பக்குவமாக ஜாயின் பண்ணுங்கள். ப்ளவுஸ் தைச்சி முடிச்சுட்டுங்க. இந்த ப்ளவுஸுக்கு கூலி 160 ரூபா வாங்க.